வணக்கம். இந்த பதிவில் சந்திராஷ்டமம் நாளை எளிமையாக கணக்கிடுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சந்திரன் ஒரு ராசியில் அமர்ந்திருந்தால் அதற்கு எட்டாவதாக இருக்கும் ராசிக்கு சந்திராஷ்டமம் தினமாக கருதப்படுகிறது. சந்திரன் மட்டும் கணக்கில் கொண்டு சந்திராஷ்டமம் தினமாக எடுத்துக்கொள்ளும் நாம் மற்ற கிரகங்களை ஏன் கண்டு கொள்வதில்லை என்ற கேள்வி நம் மனதிற்குள் எழும். சந்திரனுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். இந்த நாட்களில் நம் மனம் ஒரு நிலையில் இருப்பது சிரமமானதாக இருக்கும். அதனால்தான் சந்திராஷ்டமம் தினத்தில் முக்கிய முடிவுகளை தவிர்க்க வேண்டும் என ஜோதிடர்கள் உரைக்கின்றனர். ஒரு நட்சத்திரக்கு நான்கு பாதங்கள், ஒரு ராசிக்கு ஒன்பது பாதங்கள். இதில் இரண்டே கால் நட்சத்திரங்கள் அடங்கியதுதான் ஒரு ராசி. தினமும் வரக்கூடிய நான்கு நட்சத்திரத்தை வைத்து எந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதை எளிதாக கணக்கிடலாம். அசுபதி விசாகம் நாலு, அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு, பரணி அனுஷம் நாலு, கேட்டை ஒன்று ரெண்டு மூணு, கிருத்திகை கேட்டை நாலு, மூலம் ஒன்று ரெண்டு மூணு, ரோகிணி மூலம் நாலு, பூராடம் ஒன்று ரெண்டு மூணு, மிருகசீரிசம் பூராடம் நாலு, உத்ராடம் ஒன்று ரெண்டு மூணு, திருவாதிரை உத்ராடம் நாலு, திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு, புனர்பூசம் திருவோணம், அவிட்டம் ஒன்று ரெண்டு மூணு, பூசம் அவிட்டம் நாலு, சதயம் ஒன்று ரெண்டு மூணு, ஆயில்யம் சதயம் நாலு, பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, மகம் பூரட்டாதி நாலு, உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, பூரம் உத்திராட்டி நாலு, ரேவதி ஒன்று ரெண்டு மூணு, உத்திரம் ரேவதி நாலு, அசுபதி ஒன்று ரெண்டு மூணு, அஸ்தம் அசுபதி நாலு, பரணி ஒன்று ரெண்டு மூணு, சித்திரை பரணி நாலு, கிருத்திகை ஒன்று ரெண்டு மூணு, சுவாதி கிருத்திகை நாலு, ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு, விசாகம் ரோகிணி நாலு, மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு மூணு, அனுஷம் மிருகசீரிசம் நாலு, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு, கேட்டை திருவாதிரை நாலு, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, மூலம் புனர்பூசம் நாலு, பூசம் ஒன்று ரெண்டு மூணு, பூராடம் பூசம் நாலு, ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு, உத்திராடம் ஆயில்யம் நாலு, மகம் ஒன்று ரெண்டு மூணு, திருவோணம் மகம் நாலு, பூரம் ஒன்று ரெண்டு மூணு, அவிட்டம் பூரம் நாலு, உத்திரம் ஒன்று ரெண்டு மூணு, சதயம் உத்திரம் நாலு, அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு, பூரட்டாதி அஸ்தம் நாலு, சித்திரை ஒன்று ரெண்டு மூணு, உத்திரட்டாதி சித்திரை நாலு, சுவாதி ஒன்று ரெண்டு மூணு, ரேவதி சுவாதி நாலு, விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. இவ்வாறு நீங்கள் கணக்கிட்டு சந்திராஷ்டமம் தினத்தை தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.